நான் காதல் serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபியை கட்டி பிடிச்சாலும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னால தான் நீ இந்த குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்த, இப்போ இவ்வளோ கஷ்டத்தை எல்லாம் அனுபவிக்கும் போது மனசுக்கு ரொம்பவே வேதனையாக இருக்குன்னு நல்லா சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அபி வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதனோ, இப்போ நீயும் குட்டி பாசும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும், அதுக்காக என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்வேன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாது, நீ ஒவ்வொரு முறையும் ராகவ் கிட்ட திட்டு வாங்கும் போது மனசுக்கு வலியும் வேதனையுமா இருக்கு. ராகவ் கிட்ட போயிட்டு உனக்காக பேசணும்னு எல்லாம் கூட நினைப்பேன், அதுக்கப்புறம் எதுக்காகன்னு சொல்லிட்டு புருஷன் பொண்டாட்டியோட சண்டையில நான் குறுக்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமைதியாயிடுவேன், அவ்வளோதான். இப்போ வந்து அவர் திட்டுறாருன்னா அதுக்கப்புறம் என்கிட்ட அவர் வந்து மன்னிப்பு கேட்டுருவாரு, இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, எனக்கு தேவை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும், அவ்வளோதான். இங்கே பாருக்கா, இப்படி நடந்த பிரச்சனையில உங்களுக்கு யார் வந்து இப்படிப்பட்ட வேலையை செஞ்சாங்கன்றதவே நம்ம மறந்துட்டோம், முதல்ல அந்த விஷயத்த நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்றாங்க. ஆமா, ஏன்னா அபி வந்து இப்படியெல்லாம் முடிவு எடுக்காத, எதா இருந்தாலும் முதல்ல கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணலாம், எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்க்கா, எனக்கு அது பிரச்சனை கிடையாது, உன்னையும் குட்டி பாசையும் பிரிக்கணும்னு நினைக்கிறது யாரு, அதை முதல்ல நம்ம கண்டுபிடிச்சி ஆதாரத்தோட வந்து நிற்க வைக்கணும், அதுக்கு என்ன வழியோ அதை நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு அபியானும் சேர்ந்து பிளான் பண்றாங்க. இதுக்கு பின்னாடி முழு காரணமா இருக்கிறது முரளியும் சுந்தரின்ற விஷயம் தெரிஞ்ச அபியானும் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.